என் மனசுள்ள பாரமே போச்சுன்னு பாத்துக்கங்களே. எட்டி போட்டுக்க மேக்கப் பக்கவா பொருந்தது தெரியுமா? பொருந்து மட்டி பொருந்தும். ஒழுங்கு மயிரை சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு போகணும். எனக்கு என்ன கெட்டபடி கொடுத்துருக்க? எட்டி செபா, உனக்கு அப்பாவா இருக்கிறதுக்கான பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தது தெரியுமா? அப்பா வேஷம் உனக்கு கரெக்டா பொருந்தது. நான் கரெக்டா சொல்லிருக்கேன் பாத்தியா? ஓட விட்டு அடிச்சு விட பாத்துக்க. சரி, நீ கோவத்துல இருக்க. அத்தடி தமிழ பாரு, அம்மாவா இருக்கிறதுக்கான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குது. அப்படியே ஐம்பது வயசு ஆள் மாதிரியே இருக்க தெரியுமா? காலைல என்ன கிடக்குன்னு தெரியும்ல? இல்ல, அம்மாவா இருக்கிறதுக்கான எல்லா பொருத்தமும் கரெக்டா இருக்குன்னு சொல்ல வந்தேன். அத்தி, நான் தான் அப்பா வேஷம் போடுதுன்னு சொன்னேன்ல, அட்லீஸ்ட் அம்மா வேஷமாவது கொடுத்திருக்கல, குட்டி பாப்பா வேஷம் கொடுத்திருக்க. இதுதான் மட்டும் உனக்கு கரெக்டா புரிஞ்சிருக்கு. எனக்கு என்ன பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குடி. சரி சரி விடு விடு, ரொம்ப டென்ஷன் எடுக்காத. நீ தான் கியூட்டா இருக்க தெரியுமா? இருப்ப மட்டி இருப்ப. நிஜமா தான் மட்டி, அப்படி ஒரு பொருத்தமா இருக்கு தெரியுமா? அத்தி ஆதிரவா இது. தம்பி வேஷத்துக்கு கரெக்டா பொருந்திருக்க பாரு. வந்த வேலை மட்டும் முடியட்டும், முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே உனக்கு இருக்குதே. வளர்த்தியா இருக்கேங்க ஒரே ஒரு காரணத்துக்காக இப்படி அம்பி மாதிரி இருந்த என்ன தம்பி ஆக்கிட்டேடி. தம்பியா இருக்கிறதுக்கான பத்து பத்தமும் பக்கவா இருக்கட்டி உனக்கு. அழுதுருவேன்டி. இதே கெட்டப்ல போய் ஹீரோ சான்ஸ் கேட்டுன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா சொல்ல மாட்டேன், இந்த ஆண்டுக்கான சூப்பர் ஸ்டார் நீதான். அப்படி ஒரு அழகா இருக்கட்டி. அதெல்லாம் இருக்கட்டும், வந்த வேலையை முதல்ல பார்க்கணும். அவன் விஷத்தை விசாரிச்சு கொன்றாம மொத்த பழி நம்ம தலையில தான் வந்து வரலாம். சரி, யார் யாருக்கு என்னென்ன பேரு? அம்மாக்கு மங்களகரமா லட்சுமின்னு வச்சிருவோம், எனக்கு கற்பையான வச்சிருவோமா? ஏன்டி என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது? சொல்லு ஆண்டி. கோத்த கலப்பிடாதடி. மாயாண்டி. பாண்டாட்டி சொல்லிட்ட. சுப்பையா கரெக்டா இருக்கும். லட்சுமி சுப்பையா. ஓகே. என்னமோ வச்சு தொலை. ரொம்ப தான் சலிச்சு கொடுத. எனக்கு ரெட்டி பேர் வச்சிருக்க? ப்ளூபெரி. ப்ளூபெரியா? ப்ளூபெரியா அப்படின்னு என்னடி அர்த்தம்? அது யாருக்கு தெரியும், இப்பதான் என் வாய்க்குள்ளே வந்தது. இது சூப்பரா இருக்குது இந்த பேரு. நல்லதா இருக்கும், நல்லதா இருக்கும். சரி, பாப்பா வேஷம் கொடுத்த பேராத அழகா வச்சியா ப்ளூ பெரினி. ப்ளூ பெரினா என்ன டி? அது இங்கிலீஷ் பேரு டி. ஓ, எனக்கு மாயாண்டி. பொழந்து கட்டிட்டு போயிட்டே இருப்பேன் மத்துக்க. டீசெண்டா பேர் வை. முத்து நல்லா இருக்குல்ல? ஆ, பரவாயில்ல. சரி, வரிசைக்கா உங்க பேர்லாம் சொல்லுங்க பாப்பா. லட்சுமி, சுப்பையா. அது என்னமோ சொன்னால ப்ளூபெரி, முத்து. இப்போ நாமெல்லாம் ஒரே ஃபேமிலி. கல்யாணத்துக்காக இங்க வந்திருக்கோம். ஓகே. நான் அக்கா வண்டி எப்படி பத்தியா? உன்னை நம்பி வியாசம் வேற போட்டிருக்க மாதிரி இழுத்து பறிச்சு விட்டுறாதான் சொல்லிவிட்டேன். ச்சே, அது எப்படி பண்ணுவேன்? அதனால எனக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பா தான் வருது. கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவேன், சரியா? வேற ஒண்ணு இல்ல, பத்து வருஷம் ஜெயில இருக்கணும், ஊருக்குள்ள தலைய காட்ட முடியாது, அவ்வளவுதான். வேற ஒண்ணு இல்ல. சே சே சே, நான் எவ்வளவு சீரியஸா நடிக்க மட்டும் பாருங்களேன். சே சே, சீக்கிரம் வாங்க, அவ காப்பில விஷத்தை வச்சு கொடுத்துருவா. இருங்க, மாமியார் கிட்ட போய் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அப்படி முடிவே பண்ணிட்டியாடி? அத்தி பழக்க தோசத்துல வந்துரும் போலுக்கே. கருவேப்பையில மனசுல வச்சுக்க சொல்லிவிட்டேன். அதுல ஞாபகம் இருக்கு. சரி சரி, வாங்க வாங்க. அத்தை சொல்லுமா மருமவளே. என்னம்மா? இவியதான் என் குடும்பம். கொஞ்ச நாளைக்கு என் கூட இருந்துட்டு போகணுமேனு வந்திருக்காவ, அதான். ஐயா, அதுக்கு என்னம்மா, அவங்க நம்ம குடும்பம், அவங்க இங்கேயே இருக்கட்டும். நீங்க என்ன நினைப்பீங்களோன்னு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் கூட்டு வரண்ட கட்டாயம் பத்துக்காங்க. அதான் ஒண்ணு பேசுற நேரத்துல ஒன்பது பேசுறாளே. விடு விடு, அப்படி பேசி பேசி தானே இங்க வரைக்கும் கொண்டு வந்திருக்கா. அந்த வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டி ஆம்பளை மாதிரி இருக்காவல, அவியதான் எங்க அப்பா சுப்பையா. யாரோ ஒருத்தன் நம்ம அம்மாவை கொன்னு அது மூலமா நம்ம ஜெயிலுக்கு போறோமோ இல்லையோ, சத்தியமா இவ வாயாலே நம்ம ஜெயிலுக்கு போ போறோம். பாத்துக்கிட்டே இருங்களேன். அட்டியே லூசு ரோனி. என்ன தமிழே? இல்ல இல்ல, நம்ம ஜெயிலுக்கு போறது உறுதிதான். நான் இப்ப அம்மாட்டி. ஐயம்மா, என்னம்மா? அத்தா அப்பான்னு சொல்லிட்டல, பின்ன ஆம்பளை மாதிரி இருக்காங்கல்ல அவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கியோ? இல்ல, அதைய கண்டுபிடிச்சிட கூடாது பத்தியா, அதுக்குத்தான். டேய், உனக்கு அழகான குடும்பம் கிடைச்சிருக்குடா. மாமனாரு மாமியாரு, இங்க பாரு கொழுந்தியா, அப்புறம் மச்சனே, எல்லா உறவும் உனக்கு கிடைச்சிருக்குடா.
ஆமாம்மா.
டேய், நீ ரொம்ப கொடுத்து வச்ச வேண்டாம். உன் பொண்டாட்டியோட தங்கச்ச பாரு, பொம்மை மாதிரி இருக்குடா. அம்மா சாரி டி மீனா, தெரியாம சிரிச்சுட்டேன்டி. எப்படி நான் உனக்கு கொடுத்த விஷயம் இவ்வளவு பர்ஃபெக்டா பொருந்திருக்கு பாத்தியா? இந்த டிராமா மட்டும் முடியட்டா, அப்ப இருக்கட்டி உனக்கு. டி, காட்டி கொடுத்துட்டு போயிடாதீங்க, ஒழுங்கா நில்லுங்கடி. ஏய், உன் மச்சனே அப்படியே ஹீரோ மாதிரி இருக்காண்டா.
ஆமாம்மா.
மருமவளே. என்னத்தே உங்க அம்மா பேர் என்ன பேரு? பத்திலா, நான் இதுல மறந்துட்டேன் பத்தியலா. அது எங்க அம்மா, எங்க அம்மா தான். அவளுக்கு பத்து நாப்பத்தஞ்சு வயசு இருக்கும் பாத்துக்கங்க. உங்களுக்கு தெரியுதா? எட்டுக்கிட்டு மிதிக்க போறேன், பாத்துக்கிட்டே இரு. திரும்பவும் சொல்றேன், இவன் நம்மள கோத்து விடாம போக மாட்டான்னு நினைக்க. இப்பமே விஷத்தை கழிச்சு போய் சரண் அடைஞ்சிருவோம். சொன்னா கேளுங்க. உங்க அம்மாக்கு வயசே தெரியலம்மா, சின்ன வயசு பிள்ளை மாதிரி இருக்காங்க.
உனக்கு தான் வேஷம் பொருந்தவே இல்லை. கொஞ்சம் வயசான மாதிரி மேக்கப் பண்ணுனா கேக்காலா? கொன்னு போட்டுறேன் பாத்துக்க. சரி சரி, நான் எப்படியாவது மேட்ச் பண்ணிடுறேன் சரியா? உன் வாயை திறக்காம இருந்தாலே போதும். ஏன்டி இப்படி சொல்லிவிட்ட? நான் தம்பி டீ மறந்துடாத. அத்தடி எனக்கு மறந்தே போச்சு பாத்தியா? இனிங்க என்னென்ன குத்தலா இருக்குதோ யாருக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், நம்ம போட்டிருக்க மேக்கப்போட தெரு தெருவ சுத்தல நான் ஸ்ட்ராபெரி இல்ல, இது என்ன பேரு? என் பேரு ப்ளூபெரி. ப்ளூபெரியே இல்ல. நல்ல குடும்பம் தான் உனக்கு, நல்ல கலகலப்பா இருக்காங்கடா.
ஆமாமா.
அது எங்க அம்மா தான் பார்க்கதான் அப்படி இருப்பாங்க. ஆனா அவளுக்கு ஐம்பது வயசு ஆக போகுது பாத்துக்கங்க. அவிய பாக்கிறதுக்கு அப்படி இருக்காங்க. அது எங்க அப்பா கொஞ்சம் சந்தோஷமா வச்சிருக்காவல்ல, அதான் அவிய புருஷன் அவையில ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காவ. அதான் எங்க அம்மா அப்படி இருக்கா பாத்துக்கங்க. சரிம்மா, இங்க பாரு, என் பிள்ளையும் உன்னை அப்படிதான் பாத்துக்கிடுவான். எப்படி நம்பிட்டா பத்தியா? எப்படி என் சாமத்தியா மாட்டிக்கிட்டு இருக்கோமேங்கிற கொஞ்சமா அவளுக்கு ஒரு ஃபீல் இருக்கான்னு பாரு. எப்படி சோதிக்காம போட்டி. பாப்பா வாமா, இது உங்க மாமா தான். வா, உங்க மாமா கிட்ட வந்து நில்லு.
இல்லம்மா இருக்கட்டும்.
அதுக்கு என்னடா சின்ன பிள்ளை, அவ மொழிய பாரு, அந்த மொழியே ஒரு அழகுதாண்டா. வாமா வா, மாமா பக்கத்துல வந்து நின்னுக்கமா. ஐயோ எல்லாரும் என்ன சோதிக்காவல. அதுக்கு என்ன, போ மாமா பக்கத்துல போய் நில்லு போ.
புட்டா.
இல்லடி நடிப்பு தத்ரூபமா இருக்கணும்ல, அதான். போமா போ, மாமா பக்கத்துல போய் நில்லுமா போ. அதான் அப்பா சொல்றாவல்ல, போ போய் மாமா பக்கத்துல நில்லு போ.
என்னையும் தத்து கூட என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
மாமா வா, என்ன இருக்குது, வா பாட்டிட்டு வந்து நில்லுமா வா.
அதுக்கு என்னம்மா, வா வா மாமா கிட்ட வந்து நில்லு வா.
ஆனா உனக்கு வந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. சோகம் அழகு போல இருக்குது பாரு. வாமா தங்கம் வா வா. பட்டணத்துல வந்து நகைப்படுத்த பாட்டை பத்தியெல்லாம் உங்களுக்கு சீப்பா தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்காக தான் வந்திருக்கோம். நாய்ப்படாத பாட்டை நாங்க தானே பாடிட்டு இருக்கோம். அப்புறம் இது என் தம்பி. அத்தி இவனுக்கு நான் என்னமோ பேர் வச்சேனே. ஏட்டி உனக்கு நான் என்ன பேர் வச்சேன்? எனக்கு என்ன தெரியும், எனக்கும் மறந்து போச்சு. முத்து என் பையன், கடைக்குட்டி பையன் முத்து. நல்லா இருக்கு. வாமா வா, மாமா கிட்ட வந்து நில்லுமா வா. இல்ல இருக்கட்டும். அதுக்கு என்ன, வா மாமா தானே, வா. நீ இந்த வீட்டு பையன் தான், வா. இங்க பாரு, பைக் இருக்கு, கார் இருக்கு, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போ. ஆனா பத்திரமா போகணும். ஆ சரிங்க அத்தை. என்ன கொஞ்சம் சதை புடிச்சா நல்லா இருப்பான், சத்தே பிடிக்கலன்னு நினைக்கேன் பையனுக்கு. ஆமாங்க, அவன் உடம்பு வாக்கே அப்படித்தான். அதுக்கு என்ன, இங்க வந்துட்டாமல இனி தேறிடுவான். சரிம்மா, உங்க வீட்டுல இருக்கலாம் தங்கிறதுக்கான ரூம் எல்லாம் ரெடி பண்ணணும். ஆள்கிட்ட சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ணிடுவாங்க சரியா? உங்களுக்கு சிரமமா வேண்டாம் தே, நாங்க எல்லாம் ஒரே ரூம்ல தங்கிக்கிடுதோம். ஐயோ அப்படி சொல்லக்கூடாது. உன் புருஷன் இருக்கால, நீ அவன் கூட தான் தங்கணும்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டாவளட்டி. என்ன சொன்னீங்க? நீனும் உன் புருஷனும் தனியா தான் தங்கணும். சிரிச்சீலோ?
இல்லையே.
அது வந்து இல்லத்த, அம்மா அப்பா தம்பி எல்லாம் வந்திருக்காவ. அதுக்கு என்ன, அவங்க பாட்டு ரூம்ல தங்கட்டும், நீ உன் புருஷன் கூட தான் தங்கணும். அதுக்கு இல்ல, அவைய கொஞ்ச நாள் தான் இங்க இருப்பாவலாம். அது வரைக்கும் நான் அவைய கூட தங்கி இருக்கேனே. ஐயோ, அப்படி சொல்லக்கூடாது. புதுசா கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நீ அவன் கூட தான் இருக்கணும். மாட்டிக்கிடுவோம் போலுக்கே. சரி சம்மந்தி வாங்க, நம்ம பேசிட்டு இருக்கட்டும். பொண்ணு மாப்பிள்ளை உள்ள போகட்டும். டேய், உன் பொண்டாட்டி கூட்டிட்டு போ.
அது
அம்மா சொல்றேன்ல, போ, உன் பொண்டாட்டி கூட்டிட்டு போ. நான் என் குடும்பத்தாருக்கெல்லாம் பாத்துக்கிறேன்.
அவ இருக்கணும்னு ஆசைப்படுறாளாமா?
டேய், சொன்னா கேளு. இதெல்லாம் பெரிய சொன்னா கேட்கணும். நீ என்ன கூட்டிட்டு போ. ஐயோ, நான் இப்ப என்ன பண்ண போறேன்? என்னடி பண்ண போறேன்? இரு இரு, ஏதாவது ஒரு வழி பிறக்கும். டேய், கூட்டிட்டு போடா. இப்படி இருக்கலாம் சனா, ஒரு வருஷத்துல என்ன பாட்டி ஆக்கல, அதுக்கப்புறம் தான் இருக்கிற அஸ்கல் பாட்டி ஆகணும் பாத்துக்க.
சரிங்கம்மா.
இங்க பார், எனக்கு மருமகளே மாதிரிதான் பேத்தி வேணும்.
சரிங்கம்மா.
சரியா? கூட்டிட்டு போடா, போ, பேசிட்டு போ. அது அம்மா அப்பாலாம் இனி நம்ம வீட்டு ஆட்கள், அவளை எப்படி பார்க்கணும் எனக்கு தெரியும். நீ கூட்டிட்டு போ. அதான் மாமா வீட்டுல இருக்கவல்ல, அவியல பாத்துட்டு போவேன். எம்மா இங்க வாமா, மைனியோ சம்மந்தி ஆட்கள் வந்திருக்காங்க, கொஞ்சம் கவனிக்கணும், வாங்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நீ கூட்டிட்டு போ. ஐயோ, என் மருமகளே போ, நான் புருஷன் கூப்பிடுதாம்ல, போ. இந்த பாரு, ஒரு வருஷத்துல பேத்தி வேணும். ஆமா சொல்லிவிட்டேன். அப்புறம் நான் பொல்லாத மாமியாரா ஆயிடுவேன். இப்ப பாசக்கார மாமியாரா இருக்கேன். ஒரு வருஷத்துல பேத்தி வரல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன சரிதானே? பாட்டி ஆக்கிருவல்ல? போமா. ஐயோ பிள்ளை இப்படி இருக்கா? சம்மந்தி நீங்க சொல்லி அனுப்பி வைங்க. அது வந்து அவ எங்களை விட்டு பிரிஞ்சு இருந்துக்கிட மாட்டா. அதான். ஐயோ சம்மந்தி, நீங்க இன்னும் அவளோட சின்ன பிள்ளையா இருக்கீல. அடிக்கடி இவளுக்கு உன் மேக்கப்லயே தான் சந்தேகம் வருது பாத்தியா? எந்த நேரம் நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? அத்தி, நான் அதையே மறந்துட்டேன் பாத்தியா? ஐயோ சம்மந்தி, நீங்களும் பாட்டி ஆகணும், நானும் பாட்டி ஆகணும். மொத அனுப்பி வைக்க வழியை பாருங்க.
ஆமா, இருக்கட்டும்மா.
விருப்பமே இல்லாம சொன்ன மாதிரிலாம் இருக்குதே. இவருக்கு ராணி மேல ஒரு கண்ணு இருக்குமோ? அத்தி பார்க்க பார்வைலாம் அப்படித்தானே இருக்குதே. அத்தி, இது என்ன பார்வை? வச்சுக்கணும், உங்க அம்மா அவளையே பார்த்துக்கிட்டு இருக்காரே.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும். அவள் நினைவாலே என் காலம் செல்லும்.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியே தான்.
நல்ல அழகி என்பே, நல்ல அழகி என்பே.
அது அது ஒண்ணு இல்ல.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான்.
நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
ஓ, கதை அப்படி போகுதோ? என்ன மருமகளே போங்க. ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல பிள்ளைய வச்சுக்கிட்டு போ. அது வந்து யாருகிட்ட? எங்க ஃப்ரெண்டு கிட்ட. அவருக்கு தெரிஞ்ச தைரியமா வேஷத்தை போட்ட. என்னம்மா தங்கம், ஏமா அழுத? அப்பா மீனா ஆக்ஷன் ஆரம்பிச்சிட்டா. தப்பிச்சுட்டடி ராணி. அவ அவ அக்கா இல்லாம இருக்க மாட்டா பாத்துக்கங்க. நான் அவளுக்கு அம்மாவா இருந்தனோ இல்லையோ, அவ தான் அவளுக்கு அம்மாவா இருந்தா. ஆமா பாத்துக்கங்க, அவ அக்கா இல்லாம இருந்துக்கிட மாட்டா. அவ அக்களை கட்டி பிடிச்சுதான் தூங்குவா பாத்துக்கங்க. அவளை பொறுத்த வரைக்கும் அம்மானா இவாதான். அவ இல்லாம இருந்துக்கிட மாட்டா. அதான் நாங்க இருக்கிற வரைக்கும் அவ எங்க கூடயே இருக்கட்டும். நாங்க போனதுக்கு அப்புறம் அவ அங்க சேர்ந்து வந்துட்டு போட்டான். ஐயோ சம்மந்தி, என்ன பேசுறீங்க? சின்ன சிச்சுல பிடிச்சதா எப்படிதான் இருக்கும்? அதுக்கு என்ன, என் தங்கச்சி கூட ஒரு பத்து நாள் இருக்க போறேன். அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு போக போறேன். எங்க போற? எங்க ஊருக்கு தான். என்னம்மா சொல்ற? இல்ல, இதனே என் ஊரு, இங்க தானே வாழ்ந்தாகணும். அத சொல்ல வந்தேன். அதெல்லாம் முடியாது போ. உன் தங்கச்சி எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். உனக்கு அவ இல்லாம இருக்க முடியாது. பிறகு என்ன, போ. நான் அப்படி உங்ககிட்ட சொன்னாக்கும் இங்க பாரு, அவன் ஆசையில வந்து நிக்கான். அவன் என்ன வாய் தந்தா சொல்ல முடியும்? பொண்டாட்டி நீ தான் புரிஞ்சு பக்குவமா நடந்துக்கணும். அதுக்கு என்ன சம்மந்தி? ஐயோ சம்மந்தி, நீங்க எப்படி மூணு பிள்ளைல பெத்து வளர்த்தீங்க? ஆச்சரியமா இருக்குது. இப்படி விவரம் தெரியாத பச்சை மண்ணா இருக்கீல. ஆமாமா, அதே வீட்லயே பொத்தி பொத்தி வச்சுட்டேனா அதான் அவனும் ஆசைப்படுதா, இருந்துட்டு போட்டுமே. என்ன சம்மந்தி நீங்களும்? ஐயோ ஐயோ, நீ வாடி சொல்லிட்டே இருங்க. ராணி நீ போ. அது வந்துட்ட போன சொன்னேன். ஒழுங்கு மரியாதை உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க சொல்லிட்டேன். நானும் உங்க ரூம்ல தங்க மாட்டேன்.
நான் சொல்லதானே செஞ்சேன், நீ பார்த்தல.
எங்க சொன்னீங்க? நீங்க சொல்லவே இல்ல.
ஏய், சத்தியமா சொன்னேனே. அம்மாக்கு சந்தேகம் வரக்கூடாதுல்ல.
இப்ப நீங்க நானும் தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் அம்மாக்கு கேட்கும். இரு, அம்மா ஆசைப்படுதாங்கல்ல, விடு.
என் புள்ள சமாளிச்சுக்கிடுவேன். வேண்டாம் சொல்லிட்டேன். ஐயோ பச்சை மண்ணா இருக்காளே என் மருமவ. வேண்டாம் சொல்லிட்டேன், முதுகுலே குத்திடுவேன்.
சரி குத்திக்க.
இவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கேன், பையன் உள்ள கவுத்துட்டானே.
என்ன
அது முடியாது.
என்னது?
ஐயோ இங்க நின்று பேசிக்கிட்டு. செல்வா, நீ உன் பொண்டாட்டி கூட்டிட்டு கிளம்பு.
ஆ சரிங்கம்மா.
பாருங்க, கோவம் வந்துரு சொல்லிட்டேன். அம்மா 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 தானே, அம்மா அங்கதான் இருப்பாங்க, நீ போ. அப்பா, ஐயோ இப்ப விவரம் தெரியாதவளா இருக்காளே. ஐயோ இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. இப்பவும் உங்களை காப்பாத்துறதுக்கு தான் நாங்க இப்படி பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். வேண்டாத வேலை பாத்துறாதீங்க. நீங்க தான் இப்ப நஷ்டம் அடைன்னு சொல்லிட்டேன்.
நான் பாத்துக்கிறேன்,
எங்க பாப்பீங்க?
நான் பாத்துக்கிறேன் சொல்றேன்ல, டென்ஷன் எடுக்காம இரு.
என்ன டென்ஷன் எடுக்காம இருக்க சொல்றீங்க? அவங்க உள்ள போய் சொல்றாங்க. மவளே, எம்மா ராணி, அம்மா, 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 மைனியா, மைனியா, வாங்க மைனியா. ரொம்ப நேரம் ஆயிட்டு நின்னுக்கிட்டே நிக்கிய. இந்த காப்பிய குடிங்க. காப்பியா? அட நாசம் பண்ண பரவாயில்ல, காப்பியில விஷத்தை கலந்துட்டு குடுக்க வந்திருக்க. என் ஒய்ஃப் நல்லா சமைப்பா, அவ கையால சாப்பிடுங்க. இப்ப எதுக்கு காப்பி குடிச்சுக்கிட்டு? இல்ல, எங்க மைனி நேத்து காப்பி குடிப்பாவ, நீங்க குடிங்க மைனி. அத சம்மந்தியே சொல்லிட்டாவல, அவிய நல்லா சமைப்பாவலாம், அவிய கையாலே சாப்பிட்டுக்கிறேன்.
அதான் அம்மா வேண்டாம்னு சொல்றாங்களே.
இல்ல, நீங்க குடிங்க மைனி. சம்மந்தி கையால அது எனக்கு தெரியும். அது என்னைக்கு தானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காவ, அந்த அன்னைக்கே கொண்டா இருப்பாங்கல்ல விடுவாவ. என்ன மைனி இதெல்லாம் நாங்க சொல்லி கொடுக்கறோம் என்ன? அவி நம்ம வீட்டு சம்மந்தி, அவில இந்த வீட்டு முதலாளி மாதிரி தானே. அவில போய் கிச்சன்ல போய் நிப்பாட்டிக்கிட்டு நான் எதுக்கு இருக்கேன்? நான் நம்ம வீட்டுல நம்ம வீட்டுக்கு நான் சமைச்சு போட மாட்டேனா? இந்த பாசத்துக்கு ஈடே கிடையாது மைனி. எங்க அம்மா இருந்ததா கூட என்னை இப்படி பாத்திருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அநியாயத்துக்கு பச்சை மண்ணா இருக்குதே, அவ போட்டு தள்ளதுக்கு வந்திருக்கா, அது தெரியாம இது வேற பாசம் கீசன்னுக்கிட்டே. இந்தாங்க மைனி, குடிங்க மைனி. அத்தே, இத குடிச்சா இந்த பொம்பளை மேலகம் போயிரும், நான் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும். எனக்கு காப்பி வேணும். நம்ம வீட்டு செல்ல புள்ள, நான் காப்பி கேட்டு அதான் பாருங்க, அவளுக்கு கொடுங்க. வெட்டி அதுல விஷம் இருக்குடி, பரவாயில்லட்டி ஆதிரா, வேற வழி இல்லட்டி, வாங்கிதான் வெட்டி ஆகணும். ஐயா, அது பச்சை பிள்ளை, பால் கொடுக்கலாம், பூஸ்ட், போன்விட்டா, ஹார்லிக்ஸ் அப்படிதான் கொடுக்கணும் மைனி. காப்பி யாராவது பச்சை பிள்ளைக்கு கொடுப்பாவளா? நீங்க இத குடிங்க மைனி. உங்க அன்பு தொல்லைக்கு ஒரு அளவே இல்ல மைனி. கொண்டாங்க. அம்மா, சமந்தி, சொல்லுங்க சமந்தி. எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்திட்டு வந்து பாத்துக்கங்க. இங்க ஒரு காஃபி கிடைக்குமா? ஐயோ, அதுக்கு என்ன? இல்லங்க சமந்தி, இதை குடிங்க. வாங்க, என்ன என்ன ஐயோ, நல்ல நேரம் காப்பி போட்டு கொண்டு வந்தியே. நிறைய என் சம்மந்திக்கு தலை சுத்துதான். இந்தாங்க சம்மந்தி, காஃபி தானே, நான் கொண்டுட்டு வரேன், இதை நீங்க குடிங்க. அவிய கிறக்கத்துல இருக்கும் போது அவிய குடிக்கட்டும். கொஞ்சம் போருங்க, காப்பி போட்டு வச்சுட்டேன், எடுத்துட்டு வரேன். இப்போ இந்த காஃபி நான் குடிக்க, நீங்க சம்மந்திக்கு வேற காப்பி போட்டு கொடுங்க. அப்படி இல்ல, அவிய சுகர் மாத்திரை சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப பிடிவாதமா இருந்தாவ, அதான் சுகர் மாத்திரை அதானே பார்த்தேன். மைனி சும்மா கட்டாயப்படுத்த மாட்டாவளேன்னு. சம்மந்தி சுகர் மாத்திரை கலந்துக்கா போலுக்கு. சரி, நான் இதை குடிக்க உங்களுக்கு கொண்டுட்டு வருவேன். இந்த காப்பி உங்க அம்மையை குடிக்க வைக்காம உங்களால இருக்க முடியாது.
ஏன் காஃபி தானே குடிச்சிட்டு போட்டுமே, அதுல என்ன இருக்கு?
அது இந்த காப்பி குடிக்க வேண்டாமே உங்க அம்மா, அதை தடுத்துருங்க பாப்போம்.
ஏன் காஃபி குடிச்சனே, அம்மா அடிக்கடி காஃபி குடிப்பாங்க, சுகர் இல்லாம தான் குடிப்பாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஐயோ, இவரு வேற நம்ம நேரம் காலத்தையும் சோதிக்கிற. ராணி, வேற வழி இல்ல. என்னங்க?
என்னக்கா?
பார்க்கும் பார்வை நீ, என் வாழ்வும் நீ, என் கவிதை நீ.
அந்த காஃபி எனக்கு வேணும்.
அந்த காஃபியா? ஏன்?
வேணும்னா வேணும், வாங்கி கொடுங்களேன். அதை வாங்கினாதான் நாங்க போகாம இருப்போம். இல்லைன்னா நாங்க உள்ள போயிருவோமே. எனக்கு அந்த காஃபி வேணும். அந்த காஃபி வேணும். நீங்க குடிங்க மைனி, உங்களுக்கு சுகர் மாத்திரை கலந்துருக்க நேரம் என்ன கெட்டு போயிடும். சீக்கிரம் குடிங்க. சரி. ஐயோ, அது வந்து என்ன பண்ண?